சார் வணக்கம் சார். இது பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கரு ஐம்பது சென்ட்டு சார். இது வந்தவாசி டு சேத்பட்டு ரோட்லேருந்து கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் உள் ரோடு தான் சார். தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நூற்றம்பது அடி மண் ரோடு. வந்தவாசிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டரில் இடம் சார். இது இடம் சூப்பராக இருக்குது. ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு நஞ்ச சார் இடம் இது. மண் ரோடு தான், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். கிணறு பாருங்கள் சார், நல்லா பெரிய கிணறு, தண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா பெரிய கிணறு, நஞ்சை தான் சார் இது. இது என்னென்னா மேலே வந்து ஒரு செம்மண் அடித்து கொட்டியிருக்காரு சார். ம மண்ணை வந்து மாற்றுறதுக்காக கொட்டியிருக்கிறாங்க. அது பாருங்கள், அந்த தென்னை மரம் மண் கொட்டிருக்காங்க பாருங்கள் சார். அது இது வந்து நாற்றங்கால் விட்ருக்காங்க சார். இது நாற்று நடுறதுக்கு நாற்றுங்கால் விட்ருக்காங்க பாருங்கள் சார். அது பைக்கு நிற்கிறது ரோடு சார், நம்மளுக்கு மண் ரோடு. இந்த மரம் வச்சுருக்காங்க சார், அந்த மரத்தோட எட்ஜி நம்மளுது. இடம் சூப்பராக இருக்குது சார். ஆறு ஏக்கரு ஐம்பது சென்ட்டு, ஃப்ரீ சர்வீஸ் கிணறு, நல்ல கிணறு, பெரிய கிணறு.